ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பெரியகுளமில் இருக்கிற ஒரு தென்னந்தோப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக 3.5 ஏக்கர் இருக்குது. ஊருக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. மொத்தம் வந்து 325 மரம் இருக்குது. மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல காப்பு மரமாக இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தாலே தெரியும். மரத்தோட வயசு வந்து 10 to 11 வயசு. தண்ணி வசதி ஒரு போர், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது போக ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி வசதி இருக்குது. ஒரு கிணறு வந்து பார்த்திங்கன்னா 2 பேருக்கு சேர்த்து கூட்டு கிணறாக இருக்குது. போர்லேயே தண்ணி வசதி நல்லா இருக்குது. வேணும் அப்படின்னா நீங்கள் கிணறு தண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். பாதை வசதி 20 அடி பாதை வசதி, சுற்றி வந்து கல் வேலி போட்டிருக்காங்க. ஸோ நல்ல நிலமாக இருக்குது. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் வந்து 35 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல காப்பு மரமாகவும் இருக்குது. தண்ணி வசதியும் நல்ல தண்ணி வசதி இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற Contact நம்பர் கால் பண்ணுங்கள். S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936. And இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.